இன்னைக்கு இந்தியா முழுக்க அனைத்து சேனல்களும் இதை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினுடைய மூவ் என்ன, அடுத்து என்ன செய்ய போகிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாளை கருத வேண்டும். அளவான மக்கள் தொகை, சரியான கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் முன்னிலையில் இருக்கிறது தென் மாநிலங்கள். மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சூழ்ச்சியை அழகாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டவர் நமது முதலமைச்சர். இந்தியாவுல மோடிக்கு சமமா ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய, ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டத்தை. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் என் கே மூர்த்தி. இன்று இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று இந்திய வரலாற்றில் மிக மிக முக்கியமான நாள். இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு யூனியன் கவர்மெண்டாக இயங்கி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதை தான் நாமும் சொல்கிறோம். ஆனால் இந்தியா என்பது ஒற்றை மதத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அரசு இன்னைக்கு அதை நோக்கி பயணம் போய் கொண்டிருப்பதனால் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். தொகுதி மறுவரையறை என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கும் தென் மாநிலங்களுக்கும் பெரும் ஆபத்து இருக்கிறது என்று, அதனால் நமது உரிமைகள் பாதிக்கப்படும் என்று சுட்டிக்காட்டி இன்று தென் மாநிலங்களில் உள்ள ஏறத்தாழ ஏழு மாநிலத்தை சேர்ந்த கட்சி தலைவர்களை, அதன் நிர்வாகிகளை, முதலமைச்சர்களை அழைத்திருக்கிறார். அதில் இன்று தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப் உள்ளிட்ட நான்கு மாநில முதலமைச்சர்கள், கர்நாடகனுடைய துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் என்று இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு முக்கிய ஆலோசனையை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்திற்கு ஒரு மிக முக்கியமான நாள் என்று இன்றைய நாளை வந்து சொல்லலாம். இன்னைக்கு இந்தியா முழுக்க அனைத்து சேனல்களும் இதை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினுடைய மூவ் என்ன, அடுத்து என்ன செய்ய போகிறார், இது மறு சீராய்வா அல்லது வந்து தென்னிந்திய அரசியல் தனியாக பிரித்து அவர் களமாட போகிறாரா என்பதையெல்லாம் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இதையே சொல்லி ஒரு புயலாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால் வந்து இந்த கூட்டம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாளை கருத வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது மக்கள் தொகை வந்து குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த குடும்ப கட்டுப்பாடு கொண்டுட்டு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு தாய்மார்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏழு குழந்தை, எட்டு குழந்தை, பத்து குழந்தை அவர்களும் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய பெண்கள் மிஷினாகவே இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எல்லாம் அது வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. அப்போது அந்த குடும்ப கட்டுப்பாடு வரும்போது அந்த ஸ்கீமை மத்திய அரசு அறிவிக்கும் போது இந்திரா காந்தி தந்தை பெரியாரிடம் வந்து கேட்டுக்கொண்டார், நீங்கள் ஒரு பிரச்சாரத்தை செய்யுங்கள், அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள், அது தென்னிந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டுதலாக அமையும் என்று பெரியார்கிட்ட கூட அவங்க கேட்டுக்கொண்டதாக தகவல் இருக்கிறது. அந்த மாதிரி அந்த குடும்ப கட்டுப்பாடை நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலங்கள்ல தென் மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான்கு ஐந்து குழந்தைகளாக குறைந்து விட்டது. அதற்கு அடுத்தது ரெண்டாயிரம் வாக்கில் அது வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற அடிப்படையில கோட்பாட்டின் அடிப்படையில வந்துருச்சு. இப்ப நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்த ஜெனரேஷன் மாறி நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்ற திட்டத்துக்கு அடிப்படையில இப்ப குழந்தை பெற்றுக்காமலே கூட இருக்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அதனால இந்த பகுதி இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள் முழுவதும் என்னன்னு கேட்டீங்கன்னா அளவான மக்கள் தொகை, சரியான கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் முன்னிலையில் இருக்கிறது தென் மாநிலங்கள். இப்ப இங்க இப்படி இருந்துட்டு அங்க உத்தரப்பிரதேசத்துல அவன் இந்த குடும்ப கட்டுப்பாடு பூரா அவன் கண்டுக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்ன நிலைமையில இருந்ததோ அதே நிலைமையில அவன் பாட்டுக்கும் அங்கும் ஒரு பிரச்சாரம் கட்டமைச்சார்கள், இந்துக்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை திட்டமிட்டு ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக் கொண்டார்கள். அங்கு மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது மத்திய அரசாங்கம் சொன்னதை நடைமுறைப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு, தென் மாநிலங்கள். ஆனா இதெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்காத, ஒரு வேலை வெட்டிக்கே போகாம எதையுமே செய்யாம பிள்ளை பெற்றுக்கிறது மட்டுமே தொழிலாக எடுத்துக்கொண்ட மாநிலங்கள் வட மாநிலங்கள். இன்னைக்கு அந்த தொகுதி மறுசீராய்வு வரும்போது அவர்களுக்கு இன்னைக்கு சாதகமாகவும் நமக்கு பாதகமாகவும் வருது. இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தை ரெண்டு பேர் இருப்பான். ஒருத்தன் வேலை வெட்டிக்கே போகாம படிக்காம சோம்பேறியா வேலை வெட்டிக்கே போகாம கிடப்பான். இன்னொருத்தன் நல்லா படிப்பான், வேலைக்கு போவான், உழைப்பான், உழைக்கிற காசை கொண்டு வந்து பொறுப்பா வீட்டுல கொண்டாந்து கொடுப்பான். இப்ப இவன் காசை எடுத்து உழைக்காமலேயே சோம்பேறியா திரிஞ்சிட்டு இருக்கான் பாரு, அவன்கிட்ட எடுத்து கொடுக்கறது. அவன் தானே வீக்கா இருக்கிறான், அவனுக்கு தான் எல்லாம் செலவு பண்ணணும். சரி, நீ அவன் வீக்கா இருக்கிறான், அவனுக்கு செலவு பண்ணணும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா உழைக்கிறவனுக்கு என்ன சலுகை கொடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டா, நீ தான் உழைக்கிற இல்ல, நீ கூட காசை மட்டும் கொடுக்கறது தான் அவன் வேலை. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் இந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கு. அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சூழ்ச்சியை, இந்த சூழ்ச்சியினுடைய பின்னலை அழகாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டவர் நமது முதலமைச்சர். இத கடந்த ஐந்தாம் தேதிக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, எடுத்துக்கிட்டு இதை கையில் எடுக்க ஆரம்பிச்சாரு. உங்க வேலையை நீ காட்டுற இல்ல, எங்க மாநிலத்தினுடைய கல்விக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, எங்க மாநிலத்தினுடைய சுகாதாரத்துக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, எங்க மாநிலத்தினுடைய வெள்ள நீர் பாதிப்புக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, எங்க மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, ஆக எங்க மக்களுடைய வரி பணத்தை எல்லாம் சுரண்டி நீ எடுத்துட்டு போயிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் வாரி வாரி வள்ளல் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருப்ப, நாங்க ஏமாளியா? அப்ப அதையும் தாண்டி அந்த பகுதியில இன்னைக்கு தொகுதியினுடைய எண்ணிக்கை கூட்டுவ, எங்களுக்கு தொகுதியினுடைய எண்ணிக்கை குறைப்ப அப்படின்னு உணர்ந்து கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோட மிக தீவிரமா அதை கையில் எடுத்திருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் அது இல்லாம பஞ்சாப், மேற்கு வங்கம் பாதிக்க இந்த தொகுதி மறுவரையறையில இருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படக்கூடிய மாநிலங்களுக்கு எல்லா முதலமைச்சர்களுக்கும் எல்லா அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்து அவர்கள் எல்லாத்தையும் இங்க கொண்டுட்டு வந்து இன்னைக்கு சென்னையில மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துல பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்துல கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்துல தெலுங்கானா மாநில முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்துல கர்நாடகா மாநிலத்தினுடைய டெப்டி cm கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில ஏறத்தாழ இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் பவன் கல்யாணுடைய கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சந்திரபாபு நாயுடு மட்டும், அவர் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்கது. ஆனால் அவர் வந்து மொழி கொள்கையிலும் அவருக்கு போதுமான புரிதல் இல்லை, BJP யை பற்றியும் அவருக்கு போதுமான புரிதல் இல்லை. அதனால் அவர் இன்று ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த மம்தா பானர்ஜிக்கும் இந்த அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆனால் மம்தா பானர்ஜி மட்டும், அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் இதில் பங்கேற்கவில்லை. மற்றபடி தென் மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து மாநிலங்களுடைய பிரதிநிதிகளும் ஓரளவு இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டம் மிக சிறந்த ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கூட்டமாக இன்று கருதப்படுகிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கும் முடிவுகள் என்பது அதை விட சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த கூட்டத்துல கலந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் ஒரு கூட்டமைப்பினுடைய பேரை உருவாக்கி, தென் மாநிலங்களுடைய கூட்டமைப்பினுடைய பேரை உருவாக்கி, அந்த பேர்ல எல்லா நிர்வாகிகளும் யார் யார் என்னென்ன தளம் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கூட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தது. இந்தியாவுல மோடிக்கு சமமா ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய, ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டத்தை முன்னெடுத்து செல்ல போகிறார்கள். இந்த கூட்டமைப்பு எதிர்காலத்துல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டமைப்பாக இந்த கூட்டம் இருக்கும் என்று நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறார்கள். எனவே இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டம், தென் மாநிலங்களுடைய தலைவர்கள் கலந்து கொள்ளும் இந்த கூட்டம் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கூட்டமாக இது கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.